உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம். மாமா, ஒரு ஃபோன் பண்ணாரா மாமா? குழந்தைய பார்த்தாங்களா? கனி ஏதாவது சொன்னாளா மாமா? கனி எங்க மாமா? ஐயோ, என் குழந்தை எங்க மாமா?
சுமதி, வருத்தப்படாதம்மா. அவங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ், நம்மளோட வீட்டில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லலாம் இன்னும் எதுவும் கனி போன மாதிரி தெரியலன்னு சொல்கிறாம்மா. தம்பி வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கான் போல. என்னன்னு எனக்கும் இன்னும் சரியாக தெரியலம்மா. நீ கவலைப்படாத, எப்படினாலும் குழந்தைய தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
ஐயோ ஐயோ, நான்லாம் ஒரு அம்மாவா? என் குழந்தைய கூட ஒழுங்கா பார்த்துக்கல. என் பொண்ணு என்ன கஷ்டப்படுறாளோ, என்ன பண்ணுறாளோ, சீக்கிரமாக என் பொண்ணை என் கண்ணில் காட்டு கடவுளே. உன்னை நம்பி தானே நான் இருக்கேன். கனி, கனி, எங்கம்மா இருக்க? அம்மாட்ட வாம்மா. அம்மாடி சுமதி, கவலைப்படாதம்மா. குழந்தை எங்கேயும் போயிருக்காது, சீக்கிரமாக வந்துடும். நீ கவலைப்படாத.
சுமதி, வருத்தப்படாதம்மா. அஞ்சலை, சுமதிக்கு ஏதாவது குடிக்க கொடுமா. எவ்வளோ நேரமாக அழுதுகிட்டே இருக்கா பாரு.
நானும் குடிக்க ஏதாவது கொடுக்குறேன்னு தாங்க சொன்னேன், கேட்க மாட்டா. பெத்த மனசு இல்லை, எப்படி பாடாப்படும்.
சரி அஞ்சலை, நீயும் வருத்தப்படாத. குழந்தை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
அப்பா, அம்மா.
வந்துட்டியாப்பா? என்னப்பா ஆச்சு? சிசிடிவிலாம் பார்த்தீங்களா? என்னென்னமோ சொல்கிற. குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகலனா எங்கப்பா இருக்கும்?
அப்பா, சிசிடிவி எல்லாத்தையும் நானே நேரில் போய் செக் பண்ணிட்டப்பா. கனி நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போகலப்பா. வெளியே போனதுக்கான ஒரு அறிகுறியும் இல்லைப்பா. கனி வீட்டுக்குள்ளேயே தான்ப்பா எங்கேயாவது இருக்கணும். இவங்க சரியா தேடலையா என்னன்னு தெரியலப்பா. வாங்கப்பா, நம்ம எல்லாம் தேடுவோம் திரும்ப.
அம்மா, அம்மா, அம்மா பசிக்குதும்மா. அம்மா பயமா இருக்குமா. எனக்கு தண்ணி வேணும்மா. யாராவது கதவை திறங்க. நான் உள்ளதான் இருக்கேன். ஏதோ சத்தம்லாம் கேட்குதும்மா. அம்மா வாம்மா, வாம்மா. அம்மா பயமா இருக்குமா, பேயெல்லாம் தெரியுதுமா. அம்மா பயமா இருக்குமா. அம்மா அம்மா வாம்மா. பாட்டி, தாத்தா, அப்பா, வாங்க. திறங்க, ஏதாவது கதவை திறங்க. நான் உள்ளதான் இருக்கேன். சீக்கிரம் திறங்க. திறங்க, ஏதாவது திறங்க. வராத, என்கிட்ட வராத, வராத, என்கிட்ட வராத. வராத, என்கிட்ட வராத. போ, போ, கிட்ட வராத, கிட்ட வராத. அம்மா, பயமா இருக்கு. தண்ணி, தண்ணி, தண்ணி வேணும்.